சமூக ஊடகங்களை உலக மக்கள் எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறார்கள்? உதாரணத்திற்கு Facebook, Instagram, WhatsApp, YouTube போன்ற பிளாட்ஃபார்ம்களில் மக்கள் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறார்கள்? உலகளாவிய நிலை. உலக மக்கள் தொகையில் சுமார் 65% பேர் சமூக ஊடகங்களில் செயல்படுகிறார்கள். மொத்தம் 5.4 பில்லியன் பேர் உலகளாவிய சமூக ஊடக பயனாளர்கள். அதே சமயம் உலக இணைய பயனாளர்கள் சுமார் 5.5 பில்லியன் பேர். இதன் அர்த்தம் என்னவென்றால், இணையத்தை பயன்படுத்தும் பெரும்பாலானவர்கள் சமூக ஊடகத்திலும் செயல்படுகிறார்கள். முக்கிய பிளாட்ஃபார்ம்களின் பயனாளர்கள். ஒன்று, Facebook உலகளவில் 3.7 பில்லியன் பேர் மாதந்தோறும் பயன்படுத்துகின்றனர். தினசரி செயலில் உள்ளவர்கள் 2.1 பில்லியன் பேர். இரண்டு, Instagram மாதந்தோறும் 2 பில்லியன் பேர் பயன்படுத்துகின்றனர். மூன்றாம், WhatsApp தனியாகவே 2 பில்லியன் பேர் பயன்படுத்துகின்றனர். Meta family Facebook, Instagram, WhatsApp, Messenger சேர்த்து பார்க்கும்போது 3.98 பில்லியன் பேர். நான்காவது, YouTube உலகளவில் 2.5 பில்லியன் பேர் மாதந்தோறும் பார்க்கிறார்கள். பயன்படுத்தும் நேரம். ஒரு சராசரி நபர் தினமும் 2 மணி 20 நிமிடம் அளவு சமூக ஊடகங்களில் செலவிடுகிறார். சுருக்கமாக, உலக மக்கள் தொகையில் பாதிக்கும் மேலானவர்கள் சமூக ஊடகங்களில் உள்ளனர். Facebook மற்றும் YouTube முன்னணியில் இருக்கின்றன. நாளுக்கு நாள் பயன்படுத்தும் நேரமும் மக்கள் ஈடுபாடும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. உலக மக்கள் சமூக ஊடகங்களில் செலவிடும் நேரம் உங்களுக்கு ஆச்சரியமாக தோன்றுகிறதா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிரவும். மேலும் இப்படிப்பட்ட தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.